அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நாம் அந்த பதினெட்டு கொள்கைகள்ல முதல் ஒன்பது கொள்கைகள் பத்தி விவரமா நாம பேசிட்டோம். இன்னைக்கு அடுத்த பத்தாவது பாயிண்டா நாம என்ன பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ நாம இந்த ஆன்மீக பயணத்துல எந்த ஒரு வேஷதாரண நம்ம நம்மளோட ஆஹ் இருக்கிற இந்த இது வந்து ஸ்பெஷல் கலர் ஆடை போடணும், இல்ல பொட்டு வைக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்பெஷல் இதுவும் நாம காட்டிக்க வெளியே காட்டிக்க வேண்டாம். அது அது எதுவும் தேவையில்லை. நம்ம இயல்பா என்ன மாதிரியான துணிமணி போடுறோமோ, எந்த மாதிரியான இது இருக்கிறோமோ அப்படியே உம் எல்லாரோட இணைந்து இருக்கணும். சோ ஸ்பெஷலா நம்ம ஆன்மீகக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா தெரிஞ்சுக்கிறது தெரிய வைக்கிற மாதிரி எந்த இதுவும் வேஷதாரண நமக்கு தேவையில்லை. உப்பு கற்பூரமும் ஒரே மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு, அதோட அதனோட குணங்கள் வேறு, இதனோட குணங்கள் வேறு, அதனோட தன்மைகள் வேறு. அப்படி நாம எல்லாரோடையும் இணைந்து இருந்தா கூட நாம ஆன்மீக காரங்கன்னா நம்ம தனியா நம்ம கா ஆஹ் தெரியுவோம். ஏன்னா நம்மளோட நடவடிக்கைனால, நம்மளோட எண்ணங்களால, நம்மளோட பேச்சினால அப்படிதான் தனிப்பட்டு நம்ம தெரியுமே தவிர இந்த வேஷதாரணனால தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஆன்மீக பயணத்துல இருக்கிறோம் என்றது நம்மளை பார்த்தாலே, நம்ம முகம் பார்த்தாலே, நம்மளோட சிரிப்பு பார்த்தாலே, நம்மளோட அந்த ஆஹ் கிளா கிளாரிட்டி பார்த்தாலே, சோ நம்ம செயல்களால, ஆஹ் வார்த்தைகளால, எண்ணங்களால தனிப்பட்டு தெரியணுமே தவிர இந்த மாதிரி தெரிய தேவையில்லை. இறந்து போன பிறகு எந்த கர்ம காண்டாவும் செய்ய தேவையில்லை அப்படின்னு கூட சொல்றாங்க. சோ உயிரோட இருக்கும் போது எந்த ஒரு இதுவும் செய்யாம தாய் தகப்பனோ இல்லை கூட இருக்கிறவங்களையோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காம, அவங்களுக்கு தேவையானது செய்யாம, அவங்க இறந்து போன பிறகு எங்க அம்மாக்கு இது பிடிக்கும், எங்க அப்பாக்கு இது பிடிக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் செஞ்சு சும்மா நமக்கு கொஞ்சம் காக்காக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடுறதுக்காக செய்யற விஷயங்கள் எல்லாமே நடிப்பு, நாம செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மா இந்த உடலை விட்டு போயாச்சு. சோ உடலை விட்டு போன பிறகு அதுக்கு தேவையான உணவே வேறு, அதுக்கு தேவையான ஞானமும் வேறு. சோ நாம அந்த ஆன்மாக்கு எப்படி அந்த உணவு ஞானமும் கொடுக்க முடியும்னா, நாம தியானம் பண்ணி தியானத்து மூலியமா அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்களை எப்படி நட வழி நடத்தணுமோ அதை செய்யணுமே தவிர நாம வெ வெளியே பண்ற எந்த விஷயமும் அது வந்து தேவையில்லை அப்படின்னு ஆஹ் சொல்றாங்க பத்ரிஜி. இது ஏன் சொல்றாங்க அப்படின்னு நீங்க ஆராயுங்க. அப்போ உங்களுக்கு சத்தியம் என்றது புரியும். உங்களுக்கு எது சரின்னு பண்றதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களை இங்க யாருமே கட்டாயப்படுத்த மாட்டாங்க. இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, எது சரி எது சரி இல்லைன்னு. சோ நீங்க உங்களுக்கு எது சரின்னு பண்றதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறமா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து அவங்களுக்கு தியான பயிற்சி என்றது கொடுக்கணும். நிறைய பெற்றோர்கள் பண்ற தவறு என்னன்னா, இந்த வயசுல உனக்கு என்ன தியானம், உன் இந்த வயசுல உனக்கு ஏன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப பயப்படுறாங்க குழந்தைங்க தியானம் பண்ணாலே. நாம தியானம் எதுக்காக செய்யறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நல்லா எனர்ஜெட்டிக்கா ஹாப்பியா ஆரோக்கியமா வாழ கத்து கொடுக்கறது. இதெல்லாம் நமக்கு சின்ன வயசுல இருந்து வேணுமா, வயசான பிறகு வாழ்ந்து எல்லாம் முடிச்ச பிறகு வேணுமா? சோ வாழ வேண்டிய நேரத்துலதான் நாம இதெல்லாம் கத்துக்கணும். சோ அதனால சின்ன குழந்தைங்களா இருக்கும் போதே தியானம் என்றது ரொம்ப ரொம்ப தேவை. நாம இப்போ கத்துக்கிறது கூட நம்ம குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு நாம எடுத்து கொடுக்கதா. சோ இந்த உலகம் எல்லாம் அமைதியா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம வேண்டுகிற எல்லா விஷயங்களுமே எப்ப நடக்கும்னா, அடுத்த தலைமுறை ஆவது நம்ம மாதிரி இல்லாம அழகா வாழட்டும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது மட்டும்தான். அதனாலதான் பத்ரிஜி என்ன சொல்லுவாங்கன்னா, முத நீங்க பெரியவங்களை மேல ஃபோக்கஸ் பண்றதை விட குழந்தைங்களை மேல பண்ணுங்க, நிறைய குழந்தைங்களுக்கு இது கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ ஃபார் அஹிம்சா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கேன். ஏ ஃபார் ஆப்பிளும் கத்துக்கிறாங்க, ஏ ஃபார் அஹிம்சா அப்படின்னு கத்துக்கிறாங்க. ஸ்பிரிச்சுவல் ஆல்பபெட்ஸ் அப்படின்னு அகடமிக்ஸ் கிரியேட் பண்ணேன். அவங்க ரொம்ப பியூரா இருக்கும் போது இந்த ஞானத்தோட அவங்க வளர்ந்தாங்கன்னா அவ்வளவு அற்புதமா வளருவாங்க. சின்ன வயசுல இருந்து அவங்க அவங்களுக்கு அவங்களே எது சரியானது எது சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ தெரிஞ்சா நீ அவங்க பின்னாடி நீங்க இருக்கவே தேவையில்லை. அதுக்கப்புறமா அடுத்த பாயிண்ட் வந்து, நாம எப்பவுமே ஒரு ஆசானா வாழணும். நாம எப்பவுமே சிஷ்யர்களே சிஷ்யர்களாவே இருக்கணும்னு விரும்புவோம். எத்தனை வருஷமானாலும் யாராவது சொல்றது கேட்டுக்கிட்டே இருப்போம், உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருப்போம், கேட்டுக்கிட்டே இருப்போம். பத்து பத்து பேருக்கு சொல்லணும் அப்படின்னு நாம நினைக்க மாட்டோம். சொல்ல சொல்லதான் நாம என்ன சொல்றோமோ அது நம்மளால வாழ முடியும். ஃபர்ஸ்ட் டே ஒரே ஒரு நாள் உனக்கு வந்து கண்ணை மூடணும், சுவாசத்தை கவனிக்கணும் அப்படின்னு தெரியாத அன்னைக்கு மட்டும்தான் நீ சிஷ்யன். உனக்கு எப்போ அது தெரிஞ்சு போச்சோ, கண்ணை மூடணும் சுவாசத்தை கவனிக்கணும் தெரிஞ்சு போச்சோ, அடுத்த நாள்ல இருந்து நீ மாஸ்டர். நீ யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்க. எப்பவுமே நாம வந்து இன்னும் கத்துக்கணும் இன்னும் கத்துக்கணும், அது வாழ்நாள் முழுவதும் இருந்துட்டே இருக்கு. நம்ம கத்துக்கிறது என்னைக்குமே முடியாது, ஏன்னா கத்துக்கிட்டே தான் இருக்கணும். அது போல இருக்கும்போது நமக்கு தெரிஞ்சது நம்ம சொல்லணும். யாராவது உங்ககிட்ட வந்து கஷ்டம் சொன்னா அவங்களுக்கு சொல்லுங்க, இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நான் இந்த மாதிரி தியானம் பண்றேன் நல்லா இருக்கு, நீயும் வேணா முயற்சி பண்ண அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அந்த மாதிரி ஒன் is to one சொல்லுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பத்து பேரை உட்கார வச்சு ஒரு கோயிலையோ அந்த மாதிரி தியானத்தை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு சொல்லுங்க. அதுக்கப்புறம் இப்போ இன்னும் கொஞ்சம் பெரிய கிளாஸஸ் உங்களால சொல்ல முடியும். ஒரு ஸ்கூலுக்கு காலேஜ்க்கு போய் சொல்லி கொடுக்க முடியும். அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய ப்ரோக்ராம் உங்களால ஆர்கனைஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நாம சொல்ல சொல்ல பழகணும். மத்த எங்க பார்த்தாலும் ஒருத்தர் தான் பேசிட்டே இருப்பாங்க, மத்தவங்க எல்லாம் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்களே தவிர வேற யாருக்கும் பேசுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஆனா நமக்கு பிரமிட் சொசைட்டில வந்து பத்ரிஜி அவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்திருக்காங்க. எல்லாருமே பேசலாம், எல்லாருமே ஷேர் பண்ணலாம். இங்க யாருக்குமே ஒரு சர்டிபிகேட்டு இவங்க மட்டும்தான் டீச் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு சர்டிபிகேட்டு எதுவுமே கிடையாது. அந்த ஃப்ரீடம் இருக்கும்போது நம்ம அதை சரியா பயன்படுத்தி நமக்கு தெரிஞ்ச சத்தியத்தை மட்டும் பேசலாம். நமக்கு எவ்வளவு தெரியுமோ அவ்வளவு மட்டும் பேசலாம். தெரியாதது தெரியாதுன்னு சொல்லலாம், ஒன்னும் தப்பில்லை. அதுக்கு அடுத்தது வந்து தியானம் சொல்லி கொடுக்கறதுக்கு எந்த ஒரு பணம் இது இருக்கக்கூடாது. சோ பணம் பரிமாறுறது என்றது இருக்கக்கூடாது. சோ ஒரு குருவன் குருவுக்கு சிஷ்யனுக்கு என்ன பரிமாறணும் அப்படின்னா நட்பு மட்டும்தான் பரிமாறணுமே தவிர நம்ம அந்த காசு பணம் என்றது இருக்கக்கூடாது. சோ தியானம் வந்து எல்லாருமே இலவசமா தான் சொல்லி கொடுக்கணும். ஏன் பத்ரிஜி இந்த வார்த்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ நாம வந்து நம்மளோட அனுபவத்தை சொல்றோம், நான் பண்றேன் எனக்கு நல்லா இருக்கு, நீயும் பண்ணி பாரு. அவங்களா பயிற்சி பண்ணாதான் அவங்களுக்கு நன்மை நடக்குமே தவிர நீ சொல்றதுனால எந்த நன்மையும் நடந்துடாது. உன்னோட உன்னோட பேச்சுதான் நீ வந்து அங்க கொடுக்குற. மத்த அவங்க நம்புனா மட்டும்தான், அவங்க செய்யணும்னு நினைச்சா மட்டும்தான், அவங்க தினமும் பயிற்சி பண்ணா மட்டும்தான், அவங்களோட நேரத்தை கொடுத்து அவங்களோட நம்பிக்கைனால அவங்களோட முயற்சி பண்ணி அவங்க தியானம் பண்றதுனால மட்டும்தான் அவங்களுக்கு பயன் நட கிடைக்கிறது. அதுக்கு நீ ஏன் காசு வாங்குற? சோ ஆன்மீகம்ன்றது வியாபாரம் கிடையாது. ஆன்மீகத்துல சேவை மட்டும்தான் பண்ணணும். சோ இலவசமா மட்டும்தான் சொல்லி கொடுக்கணும். காசு பணம் என்றது செலவாகும். அதனால யாருக்கு என்ன விருப்பம் இருக்கோ ஒரு அன்பளிப்பு டொனேஷனா நீங்க கொடுக்கலாமே தவிர கட்டாயமா நீங்க கொடுத்தே ஆகணும்னு எங்கேயுமே யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறமா உறவு வழிபாடு வேண்டாம். கோயிலா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், எங்க வேணாலும் இருக்கட்டும், அங்க போய் நம்ம போய் என்ன செய்யணும்னா அமைதியா உட்காரணும். சோ மசீதுல போனா அவங்க அமைதியா தான் உட்காருறாங்க, சர்ச்சில் போனா அவங்க அமைதியா தான் உட்காருறாங்க. ஆனா கோவிலுக்கு போனா நாம மட்டும் வள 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 பேசிட்டே இருக்கிறோமே தவிர நாம அமைதி கடைபிடிக்கிறதே இல்லை. கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்துட்டு வாங்க. ஏன்னா அதெல்லாமே வந்து ஒரு எனர்ஜி கன்சர்வேஷன் அந்த கோபுரமா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், மசீதா இருக்கட்டும், எல்லாமே பிரமிட் அமைப்புலதான் இருக்கு. கீதையில, உத்தர கீதையில கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, கோடி பூஜை சமம் ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம் சமம் ஜபம், கோடி ஜபம் சமம் தியானம், கோடி தியானம் சமம் லயம். சோ பூஜையை விட ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் விட ஜபம், ஜபம் விட தியானம் உயர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட நேரத்தை வந்து ஆற்றல் பெறதுக்காக நம்ம உபயோகிக்கணுமே தவிர ஆற்றலை இழக்கிறதுக்காக இல்லை. அகம் பிரம்ம அஸ்மி அப்படின்ற வேத வாக்க வந்து நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாருக்குள்ளயும் கடவுள் தன்மைன்றது இருக்கு அப்படின்னு நம்ம ஃபைவ் கிங்டம்ஸ் பார்த்தோம் இல்லையா, நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. சோ எதுக்காக நாம செய்யறோம் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். அண்ட் அடுத்த பாயிண்ட் என்னன்னா, எப்பவுமே மத்தவங்களை சார்ந்து நம்ம வாழக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நமக்கு நாமளே நம்மளோட தியான ஆற்றலுடன் அதை வந்து சால்வ் பண்ணிக்கணுமே தவிர எங்கேயும் நாம வந்து ஆஹ் யார் மேலயும் சார்ந்த தேவையில்லை. அது உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், பண பிரச்சனையா இருக்கட்டும், எதுவாக எந்த விதமான ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், நம்மளோட ப பயிற்சி மூலியமா கிடைக்கிற ஆற்றல் மூலியமா நம்ம சால்வ் பண்ணி பண்ணிக்கிறதுக்கு முய முயற்சி பண்ணணும். நம்ம எப்ப பார்த்தாலும் வெளியேதான் டிபெண்ட் ஆயிட்டு இருக்கிறோமே தவிர நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இதுக்கு இதை சால்வ் பண்ணக்கூடிய ஆற்றல் நம்ம கிட்ட இருக்கு, இதுக்கு தேவையான ஞானம் நம்ம கிட்டயே இருக்கு அப்படின்னுட்டு நமக்குள்ள நம்ம தேட மாட்டேன்றோம், நம்ம ஆற்றல் நாம உபயோகப்படுத்திக்க மாட்டேன்றோம். சோ அதுக்காக தான் இது வந்து இது இந்த முக்கியமான பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. யாரு மேலயும் சார்ந்து வாழ தேவையில்லை, நம்ம பிரச்சனைகளை நம்ம ஆற்றலோட நாம சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் நாம ஆன்மீக வாழ்க்கைக்கு சம்சாரத்தை விட்டு செய்ய தேவையில்லை. சம்சாரத்துல இருந்து ஆன்மீக வளர்ச்சி அடையணும். சம்சாரத்துல இருக்கும் போதுதான் நமக்கு நிறைய டெஸ்ட் வரும். அந்த டைம்ல நம்ம இந்த ஞானத்தை யூஸ் பண்ணி நாம வாழும்போது நம்ம அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து அடுத்த பாடம் கத்துக்கிறதுக்கு நாம ரெடி ஆவோம். சோ அந்த பரீட்சைக்கு பயப்பட்டு, இந்த சேலஞ்சஸ்க்கு, இந்த கஷ்டங்களுக்கு பயப்பட்டு நம்ம துறவியா போயிட்டா நம்ம கத்துக்கிட்ட பாடங்களுக்கு எங்க இருந்து நமக்கு இது கிடைக்கும், நம்ம எங்க இருந்து உயர முடியும், எங்க நம்ம முன்னேற முடியும். சோ அது வந்து தவறான ஒரு விஷயம். சோ யாருமே சம்சாரத்தை விட்டு துறவியா போகவே தேவையில்லை. சம்சாரத்துல இருந்தாதான் நமக்கு நிர்வாணம் என்றது கிடைக்கும், முக்தி என்றது கிடைக்கும். அதுக்கப்புறமா நாம சின்ன சின்ன கிராமங்கள்ல முதல் கொண்டு பெரிய ஆஹ் சிட்டிஸ் வரைக்கும் கூட ஒவ்வொரு ஊர்லயும் பிரமிட் சென்டர்ஸ் வந்து உருவாக்கணும். அது நம்மளோட கடமை. அது நாம செய்யணும். ஒவ்வொரு சண்டேயும் ஒரு படமும் இல்லைன்னா ரெண்டு படம் பார்ப்போம். அந்த மாதிரி இருந்தது வாழ்க்கை. அதுக்கப்புறமா நாங்க அந்த சண்டே வந்து காலையில படம் பார்த்தாலும் சாயங்காலம் வந்து இஸ்கான் டெம்பிளுக்கு போய் அங்க பஜனை பண்ணி ஜபம் பண்ணி வருவோம். ஸோ டெய்லி ஜபம் பண்ணிட்டே இருந்தாலும் சண்டே மட்டும் அப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். எப்ப நாங்க தியானத்துக்கு வந்தோமோ மாஸ்டர்ஸை இன்வைட் பண்ணி சண்டே சண்டே கிளாஸஸ் வைக்க ஆரம்பிச்சோம். அது போல நம்ம வந்து நம்ம வீட்டையே ஒரு சென்டர் ஆக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு கோயில பர்மிஷன் வாங்கி அங்கே கொஞ்சம் எங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நாங்க வந்து தியானம் பண்ணிட்டு போறோம் அப்படின்ட்டு பர்மிஷன் கேட்டு எல்லாருக்கும் சொல்லி இந்த டைம்ல இங்க இலவசமா தியானம் சொல்லி கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஊர்ல அந்த மாதிரி ஒரு காமன் ஸ்பேஸ் இருக்கணும் எல்லாருமே வந்து தியானம் பண்ணிக்கிறதுக்கு. சோ கூட்டு தியானம் பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் நடக்கும். நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும். நாம மட்டும் நல்லா இருந்தா நாம நல்லா இருக்கிற மாதிரி கிடையாது. நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், அப்போதான் நாம நல்லா இருக்க முடியும். அதனால நம்ம எல்லாருக்குமே இந்த தியானத்தை சொல்லி கொடுக்கணும். பிரமிட் சென்டர்ஸ்ன்றது உருவாக்கணும். முடிஞ்சா பிரமிட்ஸே கட்டணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் சென்டராவது வைக்கணும். அதுக்கப்புறமா கடைசி பாயிண்ட் என்னன்னா நம்மளோட அனுபவங்களை நாம எழுதணும், புக்ஸா நாம பப்ளிஷ் பண்ணணும். சோ அந்த மாதிரி மகான்கள் எல்லாம் புக்ஸ் எழுதுனா எழுதுனாலதான் நாம வந்து இன்னைக்கு அவங்க அவங்க பயிற்சியில அவங்க கண்டுபிடிச்ச எவ்வளவோ ஞானம் அந்த இது மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. அதே போல நம்ம தியானம் பண்ணும்போது கிடைக்கிற அனுபவங்களா இருக்கட்டும், நம்ம புரிதலா இருக்கட்டும், எல்லாமே புக்ஸா எழுதணும். புக்ஸ் புக்ஸ் வந்து பிரிண்ட் பண்ணணும். நமக்கு அந்த அளவுக்கு பெரிய புக்கு எழுத முடியலன்னா அட்லீஸ்ட் நம்ம தியான பிரபஞ்சம் என்ற மேகசைனுக்கு ஒரு ஆர்டிக்கலாவது எழுதி கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட அனுபவங்களை எழுதும் போது எத்தனையோ பேருக்கு அது இன்ஸ்பிரேஷனா இருக்கணும். நம்மளை பார்த்து எத்தனையோ பேரு தியானத்தை தொடங்குவாங்க. சோ இந்த பூமி மேல மனிதர்களா பிறந்தா எல்லாருக்குமே தியானம் தேவை. எல்லாருமே முயற்சிகள் பண்ணிட்டே இருக்கணும். சோ இந்த பதினெட்டு கொள்கைகளுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் நமக்கு. ஒரு பிரமிட் மாஸ்டருக்கு நாம மேக்சிமம் ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். சோ இதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். அதனாலதான் கொள்கைகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க பத்ரிஜி. ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தான் கொடுத்திருக்காங்க. கண்மூடித்தனமா அவரு எதுவுமே கொடுக்கல. அதனால திருப்பி நம்ம ஆராய்ச்சி பண்ணணும் தேவையில்லாம கூட ஃபாலோ பண்ணலாம். ஆனா நமக்கு எங்காவது சந்தேகம் இருந்தா அதை நம்ம ஆராயலாம், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு நம்பிக்கை வரும்போது அது ஃபாலோ பண்ணலாம், அவ்வளவுதான் தவிர சோ எதுவுமே கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ண தேவையில்லை. சோ I think எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you very much. நன்றி, வணக்கம்.